ஹாய் காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Motivation Magnet யூடியூப் சேனலோட நீங்கள் இணைந்திருக்கிறீங்க. தொடரான சிறுகதைகள் நாங்கள் உங்களுக்கு வழங்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் லியா அஸ்மி எழுதிய கரையை தேடும் அலைகள் என்ற சிறுகதையின் தொடர்ச்சியை இப்பொழுது நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போவோம். உம்மா பேச ஆரம்பித்தார். மகன், ஒரு வருஷமா 2 வருஷமா நாங்களும் எவ்வளவுதான் பொறுமை இருக்கிறது. ஊரவர்களுக்கு நம்ம என்னதான் பதில் சொல்ல? உங்களுக்கு இன்னொரு கல்யாணம் செஞ்சு வச்சா நல்லம்டு. பெரியம்மாவும் அதைத்தான் சொன்னா. உங்களுக்கு எப்படி மனசுக்கு படுது என்று சொன்னதும் மிகவும் மனம் நொந்து உடைந்த நிலையில் பேசினான். உமா, இந்த வார்த்தையை நீங்களா சொல்றீங்க? நான் நினச்சேன் உங்களோட மனசில் இருக்கிற வேதனையைத்தான் வார்த்தைகளாக கொட்டுறீங்கண்டு. ஆனால் நீங்கள் செயலில் காட்ட போறீங்கன்னு நினச்சா எனக்கு உண்மையிலே உங்களோட மேலே ஆத்திரமாகவும் கோபமாகவும் வருதுமா. உமா, உங்களோட மகளுக்கு இந்த நிலைமைண்டா இதைத்தான் நீங்கள் செய்வீங்களா? ஏம்மா மகளை வேறையா மருமகளை வேறையா பிரித்து பார்க்குறீங்க? அவ என்ன நம்பி வாழ வந்தவ. நாம் பாதியில் அவளை வாழா வெட்டி அனுப்புறது எந்த வகையில் நியாயம்மா? புள்ளைய அல்லாஹ் நமக்கு தர்றதுக்கு நாங்கள் என்னம்மா செய்ய முடியும் சொல்லுங்க? நான் நாடியவர்களுக்குத்தான் கொடுப்பேன் அல்லாஹ் வாக்களிக்கிறான் இல்லையாம்மா? அதை மறந்துட்டீங்களா? அல்லாவோட எங்களுக்கு போட்டி போடத்தான் இயலுமாம்மா? இந்த வார்த்தைகளை கேட்டால் ஹிதாயா எவ்வளோ மனசு சங்கடப்படுவா. வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுற மாதிரி ஆயிடாதம்மா என்று சொல்லி கொண்டிருக்கும் போதே கதவுக்கு பின்னாலிருந்து அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்த ஹிதாயா விக்கி விக்கி அழுதாள். இடிந்து உட்கார்ந்தே விழுந்து விட்டாள். பாவம் அவள். அவளால் என்னதான் செய்ய முடியும்? எதையும் விட்டு கொடுக்கும் ஒரு பெண் கணவனை விட்டு கொடுப்பாளா என்ன? அத்தனை விடயங்களையும் கேட்டு கொண்டிருந்த நசீமின் சகோதரியும் கேள்வி கணைகளால் துளைத்தெடுத்தாள். தம்பி, உம்மா சொல்கிறது ஒன்றும் தப்பில்லையே. ஊருலகம் செய்யாத தப்பா நாம செய்ய போகிறோம் என்றதும், நிப்பாட்டுங்க தாத்தா, உம்மா தான் புத்தி இல்லாமல் பேசுகிறாங்கடா, நீங்களும் இப்படி உம்மாக்கு புத்தி சொல்கிறத விட்டுட்டு தேவையில்லாமல் பேசாதீங்க. நீங்களும் ஒரு பெண் தானே தாத்தா. ஒரு பெண்ணோட உணர்வுகளை ஒரு பெண்ணுக்கு தானே உணர முடியும்னு சொல்லுவாங்க. பார்க்க போனால் உங்களை போல பெண்கள் தான் பெண்ணுக்கே எதிரி. உண்மைக்கும் பெண் எதிரி தாத்தா. ஊரு ஊருன்னு நீங்கள்லாம் பயப்படுறீங்களே, அந்த ஊரு நம்ம நல்லா இருந்தாலும் சிரிக்கும், கெட்டு போனாலும் சிரிக்கும். ஊரு பார்க்குது உலகம் பார்க்குதுன்னு சொல்லி சொல்லி எங்களால் வாழ இயலாது தாத்தா.
ஒள்ள வாயை மூடினாலும் ஊர் வாயை மூட இயலாது. குழந்தை கிடைக்குதோ இல்லையோ, இறுதி மூச்சு வர நான் ஹிதாயாவோட தான் வாழ போறேம்மா. நீங்கள் சொல்கிறதுக்காகவே பிள்ளைய தருவான்மா. அல்லாட நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கே வயசானதும் தான் அல்லாஹ் குழந்தை பாக்கியத்தை கொடுத்தான். அந்த வரலாறு நீங்கள்லாம் படிச்சிருக்கீங்க தானே? அந்த நபிக்கே அப்படியேண்டா நாமெல்லாம் எம்மாத்திரம்மா? சொல்லி கொண்டிருக்கும் போதே உம்மா இடையில் குறுக்கிட்டு, சரி முடிவா என்னதான் சொல்ல வரீங்க என்றார். என்னதான் சொல்ல வேண்டியிருக்கு? நிச்சயமா இனி இதை பற்றி பேசினா எனக்கு தாங்க இயலாத வேதனையை தான் வருமா? தாத்தா, ஒன்று மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. வார்த்தைகளை அள்ளி வீசினா மறுபடியும் பொறுக்க இயலாது. உள்ளம்ங்கிறது ஒரு கண்ணாடி போல, அதை அடித்து நொறுக்கிட்டா மறுபடியும் இணைக்கவே இயலாது. பாவம் ஹிதாயா, அவளுக்கும் மனசுன்னு ஒன்று இருக்கும். சராசரியா மனுஷியா பாருங்கம்மா. அவளுக்கு நீங்கள் சொல்கிற இந்த குத்தல் பேச்சில் எத்தனை நாளைக்கு தான் பொறுமையாக கேட்டுட்டு இருப்பா? நீங்கள் சொல்கிற அந்த குத்தல் பேச்சு அவ இடத்துல பணக்கார பொண்ணுண்டு இருந்திருந்தா எப்போவோ தூக்கி வீசிட்டு போயிட்டு இருப்பா. அவ ஏழை என்கிறதால தானே அல்லாஹ் பொறுமையும் சேர்த்தே கொடுத்திருக்கிறான். சரிம்மா, இனி இப்படி தேவையில்லாமல் பேசி அடுத்தவங்களோட மனசை உடைக்கிறத விட்டுட்டு ஒதுங்கிக் கொள்ளுங்கம்மா என்று சொல்லியவாறே படியிறங்கி நடக்கிறான். அன்றிலிருந்து என்ன நினைத்தார்களோ தெரியவில்லை, அவர்களுடைய கிண்டல் வார்த்தைகள் சற்று குறைந்துதான் காணப்பட்டது. அவளும் சற்று நிம்மதியாகத்தான் இருந்தாள். இப்படியே சில காலங்கள் உருண்டோடி கொண்டிருந்தன. அவர்கள் கேட்ட துவா வீண் போகவில்லை. ஆம், Motivation Magnet யூடியூப் சேனல் கரையை தேடும் அலைகள் என்ற லியா அஸ்மி எழுதிய சிறுகதையின் தொடர்ச்சியை மீண்டும் விரைவில் நீங்கள் கேட்கலாம். இது போன்ற தொடரான சிறுகதைகள் நீங்களும் எழுத்தாற்றல் உள்ளவர்கள் என்றால் எங்களுக்கு எழுதி அனுப்புங்கள். உங்கள் சிறுகதைகளும் எங்கள் குரலில் மோட்டிவேஷன் மேக்னெட்டில் ஒலிக்கும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன்.